Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நாற்றாங்கால் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. நெல் நாற்று அந்த நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நாற்று எப்படியெல்லாம் ஒரு நெல்லுலேருந்து முளைக்குது, அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ நம்ம எந்த இடத்துல நாற்றாங்கால் போட போகிறோமோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ட்ரில்லர் வச்சு நல்லா ஓட்டி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுட்டு போயிடணுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு இதே மாதிரி தண்ணி விட்டு ஃபாலோ பண்ணணும். நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற விதை நெல் வந்து எந்த ரகமாக வேணால் இருக்கலாங்க. அதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டப்பாலையோ இல்லை பெரிய பாத்திரம் இது மாதிரி போட்டு நம்ம வந்து அதில் தண்ணி ஊற்றும்போது பார்த்திங்கன்னா அது கருக்கா தவிடு, அதில் இருக்கிற ஒரு சில தூசு குப்பையெல்லாம் வந்து மிதந்து வந்துருங்க. அதெல்லாம் நம்ம வந்து அரித்து எடுத்துகிட்டு நல்லா வந்து கழிஞ்சோம்னா அது வந்து அரிச்சு வந்துடும்.
நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தூசு குப்பைன்னு எல்லாமே எடுத்து தான் ஆகணுங்க. அதை களைஞ்சிட்டு தான் நம்ம வந்து எப்பவும் போல் ஊற வைக்கணும். அப்படி இல்லை நம்ம வந்து மூட்டையில் ஊற வைக்கிறோன்னா கழிய தேவையில்லை. விதை நெல்லை வந்து கொஞ்சம் புடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம்.
விதை நெல்லை ஊற வைக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குங்க. சணல் சாக்குன்னு சொல்லுவாங்க. அரிசி மூட்டையோட சாக்குங்க, சிப்ப சாக்கு கிடையாது. அந்த மூட்டையோட சாக்கில் வந்து நம்ம விதை நெல்லை போட்டு தண்ணிக்குள்ளே ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சு அப்படியே அந்த மூட்டையோடவே இருக்கணும். மூட்டை வந்து நல்லா தண்ணிக்குள்ளே இருக்கணுங்க. அதுக்கப்புறமா எடுத்து போய் விதைக்கலாம். அது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தேடு.
கடையிலேருந்து நம்ம விதை நெல் வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கூடவே நமக்கு ஒரு பேக்கெட்டில் வந்து ஒரு மருந்து தருவாங்க. அது எதுக்காகனா பூசணம் பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான். ரொம்ப தண்ணியில் ஊறிட்டே இருந்துச்சுன்னா அது தண்ணி வந்து வடியும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பூசணம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அதை லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பார்த்திங்கன்னா விதை நெல் கூடயே ஊற்றிடணுங்க. அதுக்கப்புறமா விதை நெல் ஊறுறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நெல் ஊறுறதுக்காக ஊற்ற வேண்டிய தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அரை அடிக்கு கொஞ்சம் மேலே இருக்கணும். நெல்லை விட கடைசிக்கு ஒரு இன்ச் அளவுக்காவது இருக்கணுங்க. ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா மேலே இருக்கிற நெல்லெல்லாம் காஞ்சிரும், கீழே இருக்கிற நெல் மட்டும்தான் நமக்கு வந்து ஊறி வரும். இப்போ இதை ரெண்டு நாளைக்கு ஊற வச்சிடலாங்க. ரெண்டு நாள் கழித்து இதை பார்க்கலாம்.
நம்ம இப்போ விதை நெல்லை காட்டுக்கு விதைக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து விதைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஊற வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டே ஊற வச்சுடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, திங்கக்கிழமை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். அடுத்த நாள் நம்ம எப்பவும் போல் செவ்வாய்க்கிழமை கொண்டு போய் அதை வந்து விதைச்சி விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சுனாவே சீக்கிரமாக முளைச்சி வந்துடுங்க. கூடவே ஒரு கிலோ டிஏபியும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா விதை நெல் விதைக்கிற இடத்துல வந்து டிஏபி கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஒரு சிலர் வந்து யூரியா, பொட்டாஷ் இந்த மாதிரி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து இந்த டைம் டிஏபி தான் வந்து போட்டிருக்கோங்க. விதை நெல் ஊற வச்ச தண்ணி வந்து வடித்து எடுத்துக்கணுங்க. அதை வந்து கழுவிடக்கூடாது, அந்த மருந்தோடு தான் இருக்கணும். அப்படியே தான் நம்ம வந்து வயலுக்கு கொண்டு போகணும். இப்போ வயலுக்கு கொண்டு போயாச்சுங்க. ரெண்டு நாள் ஆச்சு. அந்த நிலத்துல பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருந்த புல்லெல்லாம் வந்து மேலே மிதந்துட்டுருக்கும். கொஞ்சம் அளவாகவே தண்ணி விட்டு நம்ம வந்து வரப்பு ஃபுல்லாக வந்து அரக்கி விட்டு அந்த வரப்பில் மண் பூசி விடணுங்க. அப்போ தான் கொஞ்ச நாளைக்கு புல் வராமல் இருக்கும்.
நாங்கள் ஓட்டி விட்டதுக்கப்புறமா ரெண்டாவது நாள் இங்கே வந்திருக்கோங்க வயலுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டின இடத்துல இருக்கிற புல்லெல்லாம் மேலே தெரியுங்க. கொஞ்சம் புல் வந்து அழுகியிருக்கும், கொஞ்சம் பழுத்திருக்கும். இப்போ அந்த புல்லோட வேர் வந்து அப்படியே இருந்துச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் முளைக்குங்க. அந்த புல்லோட வேரெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுறணும். எடுத்துகிட்டு வந்திருக்கிற டிஏபி உரத்தை வந்து நம்ம வயலில் ஃபுல்லாக போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் ட்ரில்லர் வச்சு ஓட்டணுங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறக்கம் மேடாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஒரு தென்னம்பட்டை இல்லைன்னா ஒரு சமமான பலகை மாதிரி வச்சு
அந்த இடத்த நல்லா ஈவன் பண்ணி விட்டுறணுங்க.
நம்மளோட நாத்தாங்கால் வந்து தயாராகிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து விதை நெல் விதைக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு அரை அடி அளவுக்கு தண்ணி வந்து வயலில் விட்டுருணுங்க. தண்ணி தெளிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம விதை நெல்லை வந்து விதைக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக போடுறோமா இல்லை கொஞ்சம் குட்டு குட்டாக போடுறோமா நம்மளுக்கு வந்து தெரியுங்க. நாங்கள் போடும்போது பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து நாத்தாங்கால் போடுறோங்க. அதனால நாங்கள் தண்ணி தெளியறதுக்கு முன்னாடியே லைட்டாக தெளிஞ்சிருந்தது, அதுலேயும் நாங்கள் வந்து போட்டு விட்டுட்டோம். இன்னும் நல்லா தெளியணும். இப்போ விதை நெல்லை ஃபுல்லாக விதைச்சி விட்டாச்சுங்க. நம்ம கொண்டு வந்திருந்த தென்னம்பட்டை இல்லைன்னா ஏதாவது ஒரு குச்சி அதில் வந்து ஒரு கவரை போட்டு கட்டிட்டோன்னா அது வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஒரு சில பறவைகள் வந்து வந்து நெல்லை சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் வந்து அதை நெட்டு வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா வாய்க்காலே நிறைய நண்டு இருந்ததுங்க. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நண்டு பிடிச்சோம். பிடிக்க பிடிக்க அப்படி விட்டுட்டோம். ஒரே ஒரு நண்டு மட்டும் நாங்கள் வந்து கொண்டு வந்திருந்த பக்கெட்டில் போட்டு எடுத்திருந்தோம். கடைசியாக வந்து அந்த ஒரு நண்டும் ஏன் போய் கொல்லணும் அப்படின்னு நாங்கள் வந்து வயல்லேயே விட்டுட்டோங்க. நம்ம எவ்வளோ தான் இந்த நண்டை வந்து பாவம் பார்த்து விட்டாலும் அது என்ன தெரியுமா பண்ணுங்க, ஒவ்வொரு வயலில் இருக்கிற வரப்பெல்லாம் வந்து வலை போட்டு வலை போட்டு வயலில் தண்ணியே இல்லாத மாதிரி பண்ணி விட்டுருங்க. கடைசியில் அந்த வயல் தண்ணி இல்லாத வயல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புல்லு எரிக்கும். இந்த நண்டு இருந்தாவே இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. இப்போ நெல்லெல்லாம் விதைச்சி நாத்தாங்கால் ரெடி பண்ணியாச்சு இல்லைங்களா. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வயலுக்கு போயிருந்தவங்க. தண்ணி எல்லாமே வற்றி போச்சு. நிறைய பறவைங்க வந்து இதில் நடந்திருக்கு. கொக்கு, கிளி இந்த மாதிரி நிறைய பறவைங்க வந்து நடந்திருக்குதுங்க. பாதிக்கு பாதி நெல்லை வந்து சாப்பிட்டு முடிச்சிடும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஃபஸ்ட் நாளே பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் இருக்கிறதா முளப்புங்க. ஃபஸ்ட் நாளே முளப்பு வந்து விட்டுருச்சு. வயலில் கண்டிப்பாக தண்ணி இருக்கணுங்க நெல் உள்ளே இருந்துச்சுனாவே. ஏன்னா அதோட சின்ன சின்ன முளப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் வந்து அதிகமாக அடிக்கும்போது முளப்பு ஃபுல்லாக கருகிருங்க. அதனால் தண்ணி விட்டுட்டு போயிட்டோம். ரெண்டாவது நாளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ குருவிங்க வந்து நடந்திருக்குது. பார்த்திங்கனாவே நல்லா தெரியுங்க. மறுபடியும் மறுபடியும் டெய்லி தண்ணி விட்டுட்டு போகிறத வேலையாக இருந்துச்சு. நம்ம எவ்வளோ தான் தண்ணி விட்டாலும் பார்த்திங்கன்னா அந்த நிலத்தோட உறிஞ்சுற தன்மையிலே பார்த்திங்கன்னா எல்லா தண்ணியுமே வந்து வெளியே வந்துடும். நம்ம அடிக்கடி தண்ணி விட்டு பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியுங்க ஒருத்தங்க எந்த அளவுக்கு நெல் வந்து விதைக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வந்து விதைக்கணுங்க. மூணாவது நாள் வயலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருந்தது. இந்த மாதிரி தண்ணி இருந்துச்சுன்னா கூட முளப்பு வந்து கருகாதுங்க. ரொம்பவுமே தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முளப்பு வந்து கருகிருங்க. ஒவ்வொரு மேடான இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி இருக்காது, ஒவ்வொரு இடத்துல வந்து தண்ணி இருக்கும். இப்போ அந்த மேடாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய குருவிங்க வந்து மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே தான் இருக்குங்க.
இப்போ இந்த குருவி கொக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மண்புழுவை சாப்பிட்றதுக்கும் வரும், நெல்லை சாப்பிட்றதுக்கும் வரும். இதுக்கு வந்து மண்புழுவை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த நெல் வந்து மிதிப்பட்டு மண்ணுக்குள்ளே போகும். ரொம்ப லேட்டாகும் முளைப்பு வரக்கு. கொஞ்சம் மேலாப்பில் இருந்தால் தான் முளைப்பு சீக்கிரம் வருங்க. அஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா நல்லாவே முளைப்பு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி முளைப்பு வந்துருச்சுனாவே நாத்தாங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணுங்க. நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் முளைப்பு வந்து கருகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கிளிங்க இந்த மாதிரி தாங்க போய் மற்ற காட்டிலலாம் மேய்ஞ்சிட்ருக்கும். அதுக்கு இரை தேடும்போது பார்த்திங்கன்னா இருக்கிற நிலையை சேர்த்தி வந்து மண்ணுக்குள்ளே அமுத்திடும். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கு. நான் போய் எல்லாத்தையும் வந்து விரட்டி விட்டுட்டு வந்துட்டேன். நம்ம நாத்தாங்களுக்கு தண்ணி எடுத்து விடுறது வந்து குருவி கொக்குக்கிட்டேருந்து இதை பயிரை வந்து காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சதுன்னா பார்த்திங்கன்னா அந்த நாற்று மேலேயே வந்து மழை தண்ணி விழுகும்போது அந்த நெல் பயிரெல்லாம் வந்து மண்ணுக்கு மேலே தூக்கிட்டு வந்துடுங்க. அந்த வேர் வந்து பிடிக்காம இருக்கும். அதனால் நம்ம கரெக்டாக வந்து தண்ணி விட்டு வச்சு பார்த்துட்டோன்னா மழை தண்ணி விழுந்தாலும் அந்த தண்ணி மேலே தான் விழுகும். நம்மளோட பயிர் மேலேயோ இல்லை அந்த சின்ன சின்ன முளைப்பு வர நெல் மேலேயோ வந்து விழுகாது. இந்த நாற்று பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து ஒன்று மிஸ் ஆகி தண்ணிக்குள்ளேயே அதுவே இருந்து வளர்ந்து வந்தது. நான் இப்போ தான் பாத்தி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அதை நாத்தாங்கால்லேயே வந்து நெட்டி வச்சுட்டேங்க. நம்ம இப்போ நாத்தாங்காலுக்கு தினமும் தண்ணி விடுறது வந்து பார்த்தோங்க ஒரு ஏழு எட்டாவது நாளுங்கும்போது தண்ணி விடுறது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணுங்க. அப்போ தான் அந்த நெல் பயிர் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக மேலே வளரும். அந்த தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அந்த ஈரமே வந்து அதுக்கு போதும். சூரிய வெளிச்சத்துக்கும் அதுக்கும் கொஞ்சம் டக்குன்னு வந்து நெல் பயிர் வந்து வளர்ந்துருங்க. தண்ணி இந்த டைமில் அதிகமாக விடக்கூடாது. ஃபஸ்ட்டு விட்டதை விட அதிகமாக விடக்கூடாது. அந்த மாதிரி விட்டோன்னா அந்த பயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிச்சுக்கும். அதனால் கொஞ்சம் ஓரளவு கம்மியாக தான் விடணுங்க. ரொம்பவும் தண்ணி விடாமல் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த பயிர் இருக்கிற நாத்தாங்கால் வந்து வெடிச்சிடக்கூடாது. ரொம்ப வறண்டு பாலைவனம் மாதிரி வெடிச்சிடக்கூடாது. அப்பப்போ லைட்டாக ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கம்மியாக விடணும். மழை வர மாதிரி இருந்தால் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விட்டுக்கலாம். நாத்தாங்கால் போட்டதுலேருந்தே பதினஞ்சாவது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நெல் வந்து வளர்ந்துட்டு தான் இருக்கும். அந்த பதினஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா ஒரு மருந்து வந்து அடிக்கணும். அந்த மருந்து எதுக்காகனா வண்டு, வெட்டுக்கிளி, அதுக்கப்புறம் இலை வந்து சுருண்டு வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு மருந்து வந்து நம்ம அடிக்கணும். இந்த நெல் வந்து இப்படியே தான் வளர்ந்துட்டுருக்கணுங்க. நம்ம தேவையில்லாமல் எந்த ஒரு உரமும் வந்து இந்த டைமில் கொடுக்க தேவையில்லை. நம்ம வந்து வயலை நடவு பண்ணும்போது உரம் போட்டால் போதும். இந்த டைமில் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம நெல் விதைக்கும் போது போட்ட உரமே வந்து கரெக்டாக இருக்கும். விதை நெல் விதைச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தோராவது நாளுக்கு மேலே வந்து நமக்கு நாற்றெல்லாம் பிடுங்கி காட்டில் எப்பவும் போல் நடவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த டைம் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள்லேருந்து அந்த நெல் நாற்று நடவு பண்ணுற வரைக்குமே இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்கள் ஊரில் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இவ்வளோ நாளாக பார்த்திங்கன்னா நாத்தாங்காலுக்கு தண்ணி கம்மியாகவும் அப்பப்போ அதிகமாகவும் வந்து வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தோம். நம்ம நாத்தாங்கால்லேருந்து நாற்று பிடுங்கி நட போகிற வயல் அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாத்தாங்காலுக்கு நல்லா தண்ணி போயிட்டுருக்கணுங்க. அப்போ தான் மண் வந்து நல்லா ஊறி வரும். அந்த மண் நல்லா ஊறி இருந்தால் தான் நாத்தாங்கால்லேருந்து நாற்றை பிடுங்கி நம்ம வந்து வயலில் நட முடியுங்க. அப்படி இல்லைன்னா நாற்று எல்லாமே கட் ஆயிரும். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நாத்தாங்கால் போடுறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.